அவர்கள் தற்போது காலநிலை மாற்றத்திற்கு என்ன தேவையோ அதற்காக வந்து ஒரு கையெழுத்து இயக்கம் நடைபெறுகிறது. அதில் ஐயா அவர்கள் கையொப்பமிட்டிருக்கிறார். அவர்களுக்கு விழா குழு சார்பிலே வாழ்த்துக்கள். பயோ வாங்க வாங்க, தமிழ் கலாம் ஐயா கரெக்ட்.
பதாகையிலும் கையெழுத்திடுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த கையெழுத்தை திரு தருக்கை பழனிசாமி அவர்களையும் தத்துவ சுந்தரேசன் அவர்களையும் எம்எஸ்வி ட்ரேடர்ஸ் அவர்களையும் துவக்கி வைக்கும்படி உங்கள் அத்தனை பேரையும் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
கூட பார்த்துருக்கீங்க. இந்த புதிய தலைமுறை கூட இந்த நேரத்துல நன்றி சொல்லணும். தெரியாத மக்களுக்கெல்லாம் என்னை கொண்டு போய் அறிமுகப்படுத்திருக்காங்க. மதுரையெல்லாம் ஒரு விடுதியில உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். அந்த விருந்தினர் எனக்கு பின்னிருந்த ஒரு ஆளு எனக்கு பக்கத்துல இருந்த ஆள்கிட்ட கேக்குது, இது நம்மாழ்வார் தானே? அப்ப என் கூட இருந்த கேக்குது, நான் யோக நிலையில இருந்த எல்லா.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மரபு வேளாண்மை உழவு செய்த இந்த பகுதியில் ஒளிப்படைவு செய்த கரும்பு கண்ணதாசன் ஐயா அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இன்றைய தினம் தமிழ்நாட்டில் நான்கு இடங்களில் மிகப்பெரிய அளவிலே அந்த விதை திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அதில் நான்காவது இடமாக இந்த ஜெயங்கொண்டம் முதல் திருவிழாவாக நட நடந்து ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விலே தன்னிச்சையாக உழவர்கள், இந்த பகுதியிலே மரபு வேளாண்மையை முன்னெடுத்து வரும் உழவர்கள் தன்னிச்சையாக ஒரு எளிமையான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த வருடங்களில் இது எழுச்சியோடும் சிறப்பாகவும் நடைபெற நாம் முன்முயற்சி எடுக்க வேண்டும்.
இன்றைக்கு இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை தனி மனிதராகவே சொல்ல வேண்டும். நாங்கெல்லாம் யாரும் வேலை செய்யல. ஒவ்வொரு தன்மை வாய்ந்தவை, ஒன்றுக்கொன்று இணக்கமானவை, ஒன்று சேர்ந்து ஒன்று பிறப்பவை, ஒன்றும் தனியானது கிடையாது. கருப்பு, நீலம், எம்ஜிஆர் சொல்லுவாங்க.
ஏழு நிறங்களையும் கொண்ட அந்த இண்டிகோவை வானவில்லை நம்ம நம்ம சப்ஜெக்ட் வானவில் என்பது இயற்கை, கண்ணுக்கு தெரியாதது. ஆனால் தேவைப்படும் போது, பிரச்சனை வரும்போது வானவில் வெளியே வரும். எப்ப வரும்? மழை பெஞ்சா வரும். வானவில் எங்கே வருது? மழை தூறல். அதுதான் எனக்கு மகிழ்ச்சி. அந்த வகையில் நம்முடைய ஐயா ராவணன் எங்களோடு பயணிக்கிறேன் என்று சொல்லி நான் இங்கிருந்து தலைமையில் கொடுத்திருக்கிறோம்.
ஆ ரைட் ரைட்.
நம்மாழ்வார் அவர்கள் என்னுடைய நண்பர். ஒருவர் எனக்கு என்ன ஒரு அற்புதமான விளக்கத்தை கொடுத்தார். ஊருணி நீர் நிறைந்த தேர், மேலறிவு ஆறறிவாளனுக்கு பேரறிவாளன் என்று எல்லாம் இதெல்லாம் எதை குறிக்கிறது என்றால், நம்மாழ்வார் தமிழிலும் தமிழ் இலக்கிய கல்லூரியில மூன்று நாட்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. மூன்று நாட்கள் அவருடைய நூலை பாதுகாப்பு தமிழ்நாடு பூரா இருக்கிற மக்களை அப்படியே சிரிக்க வைத்தவர் என்னுடைய தோழர்.
ஒவ்வொருத்தரையும் சற்று நேரத்திலே மாபெரும் நிகழ்வாக வணிக நேரத்தை வணிக தன்னார்வலரும் வாழ்வியலாளர்களும் தன்னார்வ விளிம்புகள் ஒலித்துக் கொண்டு இருக்கிறார்கள். எனவே அடுத்ததாக ஜெயங்கொண்டம் நகரிலே இந்த சிந்தனையை விதைக்கு வித்தாக, முதல் வித்தாக, இந்த சிந்தனையை முதல் வித்தாக உண்மையான சிந்தனைகளை விதைக்கின்ற விதை திருவிழாவின் விதை இருக்கலாம், செம்பு வடிவேலாக இருக்கலாம், முருகன்குடி முருகனாக இருக்கலாம், கருக்கை பழனிசாமியாக இருக்கலாம்.
சத்து சுந்தரேசனாக இருக்கலாம். ஆனால் முதல் விதை இந்த என்ன விதை அவர்தான். அது அடுத்த விதையை நான் இங்கே அறிமுகப்படுத்துகிறேன்.
ஐயா அனைவருக்கும் வணக்கம். இன்றும் நம்மாழ்வார் வழியில் இயற்கை விவசாயம். இன்று விவசாயம் செய்வதை விட பொருளை வாங்கி உண்பதிலே பணக்காரன். நீங்க இன்னைக்கு வேணா எடுத்துக்கலாம், நான் கார்ல போறேன், ஆடி கார்ல போறேன், இதே கொஞ்ச நேரத்துல போயிட்டு ட்ரெயின்ல போயிட்டு வந்துருவேன் அப்படிங்களாம். ஆனா முன்னாடிலாம் என்ன செஞ்சாங்க, கொல்லைக்கு போறதா கூட நடந்து தான் போனாங்க. அதுல ஒரு ஆரோக்கியம்.
பெரும் இனி குறுகிய காலத்துல ஒரு நாம ஒரு பதிவு பண்ணிட்டு போகணும். இதுதான் என்னுடைய நோக்கம். நான் தோட்டக்கலை பட்டயமும் பெற்றிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நான் முப்பது ஆண்டுகளுக்கு மேல நான் ஒரு பத்தாயிரம் விவசாயிகளுக்கு மேல நேரடியாக சந்திச்சிருக்கிறேன். நீங்க இப்ப இது எப்படி நம்ம பண்ணணும் விவசாயம் அப்படின்றதால விதைகளை எப்படி பாதுகாத்தாங்க மாதிரி விவசாயத்தை ஒன்றாம் வகுப்புலேருந்து பாடத்திட்டத்தில் கொண்டு வரணும். அப்பதான் வந்து நம்ம இதை வந்து வெற்றிகரமாக கொண்டு போக முடியும். நீங்க இப்ப இருக்கிற வந்து பாடத்திட்டத்துல வந்து நான் இதை கொண்டு போகணும்னு சொன்ன நிகழ்ச்சியை நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கேன். அதை வந்து ஒரு சில இடத்துல ஏற்றுக்கிட்டு அதை வந்து மரக்கன்றுகள் நடும்போது அந்த மரத்தினுடைய வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி மதிப்பெண் கொடுக்கறதுக்கு அரசு வந்து ஒரு வழிவகை செஞ்சிருக்காங்க. அது போல வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்க வந்து ஒரு பத்து மாவட்டத்துக்கு மேல நான் பணியாற்றிருக்கிறேன். அதனால வந்து அவங்களுடைய அணுகுமுறை அத்தனையும் நான் கற்றுக்கிட்டேன். விவசாயத்தை பாதுகாக்கணும், இது போல் இயக்கங்கள் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் வளரணும்னு கேட்டுக்கொண்டு இந்த பணி தொடர்.
நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆண்டிமடம் பக்கத்தில் கருக்கைன்ற ஊரில் வந்து ஒரு அஞ்சரை ஏக்கரில் நிறைய வகையான மரம், பழ மரங்கள் வச்சுருக்கிறேன். ஒரு மாற்று விவசாயம். இன்றைக்கி மரம் எவ்வளோ முக்கியன்றதை வந்து ஒரு அதாவது ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஒரு கருத்தையெல்லாம் சொல்கிறத விட ஒரு ஒரு அந்த உருவாக்கின காட்டை மற்றவங்க வந்து பார்க்கணும், ஒரு மாடலாக உருவாக்கிட்டு இருக்கிறேன். அந்த விஷயத்தை இதை பரவலாக்கணும். பரவலாக்கணுன்றது தான் இந்த மாதிரி நிகழ்ச்சியை வந்து முக்கியத்துவம் கொடுத்து இதில் நம்ம கலந்துக்கிறோம். ஐயா பேசும்போது சொன்னாங்க அவங்களும்
ஐயாவுடைய பழனிசாமி ஐயாவுடைய எண்ணத்தை தான் வந்து உணவு காடுகள் பரவலாக்கல்ங்கிற தலைப்பை நாங்கள் இட்டோம் இந்த நிகழ்ச்சிக்கு.
ஆமாம்
ஏன்னா அவர் உணவு காடுகள் வேணும் கொடுங்க, சுவைத்து பார்க்கட்டும், அப்படியே அழைச்சிட்டு போவோம், வேன் எடுத்துட்டு போய் அழைச்சிட்டு போய் உங்களுடைய அந்த உணவு காடுகளை வந்து பார்ப்பதற்கான நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அழைச்சிட்டு போவோம்.
போகலாங்க. இந்த உணவு காடுகள் என்னென்னா ஒரு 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 விஷயம். இந்த உணவு காடுகள் வந்து நம்ம மனிதர்களுக்காக மட்டும் இல்லை, பல்லுயிர் பெருக்கம். இன்னைக்கு பல்லுயிர் பெருக்கம் இருந்தால் மட்டும்தான் இந்த பூமியில மனிதர்கள் வந்து நீடித்து வாழ முடியும். அதனுடைய ஒரு ஆரம்பமாக தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனுடைய ஒரு விதையாக தான் அங்கே விளையிறது எல்லாருக்குமா உள்ளது. எல்லா வகையான பறவைகள் இருக்குது. அது மயிலாக இருக்கட்டும், குரங்கா இருக்கட்டும், நிறைய வகையான பறவைகள் வந்து அங்கே வந்து வருது. அவங்களுக்கும் சேர்த்து தான் நம்ம வந்து விளைவிக்கிறோம்.
அதை குறிப்பிட்டு சொல்லுங்க, என்னென்ன பறவைகள்லாம் வருது, இதுக்கு முன்னாடி ஏதாவது பறவைகள் இல்லாமல் இருந்த புதிய ரக அந்த பழைய அஹ், சி- சிட்டுக்குருவி எல்லாம் காணாம போச்சுருந்தாங்க, இப்போ அந்த மாதிரிலாம் வந்திருக்கு.
அதனால்
இல்லை கிளிகள் காணாம போச்சுருந்தாங்க, அதெல்லாம் வந்திருக்கு. அந்த மாதிரி ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருந்தால் சொன்னீங்கன்னா இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் எதிர்கால தலைமுறைக்கு தெரியும்.
இப்போ சுவாரஸ்யம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நம்ம பகுதியில் வந்து பச்சை ஓணானே பார்க்க முடியாது. பச்சை ஓணான் இருக்கு, பச்சை ஓணான் இருக்குது, பெரிய பெரிய பல்லி இருக்குது, உடும்பு நிறைய இருக்குது, பெருசு.
அதை சொல்லுங்க.
இதெல்லாம் வந்து இயல்பாகவே அங்கே வந்து ஒரு சூழலிலே மாற்றம். அப்போ வந்து நம்ம வந்து மண்ணே மாறி இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம வந்து இயற்கை விவசாயத்துக்கு முக்கியமாக என்னன்னா நம்ம மண் வந்து இயல்பாக விட்டாலே மண் மாறிடும்.
நெருக்கமானவர்கள் இங்கே நாம் கூடியிருக்கிறோம் என்று ஒரு தோற்றம் தோன்றுகிறது. ஜெயங்கொண்டம் நகர்ல விதை திருவிழா. இதுக்கு முன்னாடி யாருக்கும் இது மாதிரியான ஒரு சிந்தனை இருந்திருக்குமான்னு தெரியல. ஒரு உயர்ந்த சிந்தனையை நெஞ்சிலே நிறுத்தி இத்தகைய ஒரு விழிப்புணர்வை இந்த பகுதி மக்களுக்கு, குறிப்பாக நம்முடைய வேளாண்குடி மக்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் இந்த நிகழ்வை ஏற்படுத்தி தந்திருக்கின்ற.